இன்னைக்கு, அதாவது 14/5/2001 திங்கக்கிழமை காலையில 7 மணிக்கு நான் சத்ரபுரா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது காந்தி நகர் பக்கத்துல இருக்கிற ஒரு முள் புதர்ல ஒரு பொண்ணோட பொணம் இருக்குன்னு கேள்விப்பட்டு கான்ஸ்டபிள் வாசுவும் நானும் இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம். இறந்து போனது சகுந்தலாங்கிற பெண், ஒய்ஃப் ஆஃப் ஸ்ரீராமுலு, வயசு 20, தங்கி இருக்கிறது காந்தி நகர் பஸ் டிப்போக்கு பின்னால. நேத்து ராத்திரி சுமார் ஒரு 10 மணிக்கு சகுந்தலாங்கிற இந்த பொண்ணு அவசரமா ஏதோ ஒரு வேலையா இந்த புதர் பக்கமா வந்தாங்கன்னு விஷயம் தெரிஞ்ச அவங்க புருஷனே சொல்றாரு. ஏய் நில்லு,
காப்பாத்துங்க, கதவு திறங்க, யாராவது காப்பாத்துங்க.
ஏய் நில்லு, அதோ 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 அங்க வா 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 வா.
டேய், பக்கத்துல வந்தா கொன்னுடுவேன், கண்டிப்பா கொல்லுவேன். பக்கத்துல வந்தீங்க வெட்டி கூறு போட்டுருவேன்.
வெட்றது குத்துறது இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு அழகு இல்லடி. படுக்கையில படுத்து என்கிட்ட வீரத்தை காட்டி பாரு, அப்ப நான் ஒத்துக்கிறேன்.
டேய், பக்கத்துல வந்தா கொன்னுடுவேன், கண்டிப்பா கொல்லுவேன். பக்கத்துல வந்தீங்க வெட்டி கூறு போட்டுருவேன்.
வெட்டுறது குத்துறது இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு அழகு இல்லடி. படுக்கையில படுத்து என்கிட்ட வீரத்தை காட்டி பாரு, அப்ப நான் ஒத்துக்கிறேன்.
இந்த இடத்துக்கு அவங்க தனியா வந்ததுனால அந்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்தி அப்பாவியான இந்த சகுந்தலாவோட சாவுக்கு காரணம் ஒரு அடையாளம் தெரியாத விலங்குன்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு.
சார் சார், இது கிளியரா ரேப் அண்ட் மர்டர் கேஸ் தானே சார்?
மூடிக்கிட்டு சொன்னதை மட்டும் எழுது. யோ, யார் அவளோட புருஷன்?
டே ராமு, சார் கூப்பிடுறாரு, வந்து தொலை.
இந்த அக்கறை தனியா ராத்திரியா பொண்டாட்டி அனுப்புறப்ப தெரிஞ்சிருக்கணும். இதான் நடந்துச்சுன்னு ஒரு கையெழுத்த போட்டு போ.
இதெல்லாம் அநியாயம் சார்.
என் பேரு சுஜாதா. நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இத்தனை நாள் நான் ஏசி ரூம்ல உட்காந்து என் டீம் கூட நான் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிருக்கேன். ஆனா நான் இப்ப செய்ய போற இந்த வேலை ரொம்ப புதுமையானது. இது யார் துணையும் இல்லாம நான் செஞ்சு முடிக்கணும். ஒருத்தனை கொல்லணும், வெறி தீர்ற வரைக்கும் கொல்லணும். அதுதான் என்னுடைய புது ப்ராஜெக்ட். இது என்னுடைய தனிப்பட்ட பழிவாங்குதல் மட்டும் இல்ல, நான் செய்யற சோஷியல் சர்வீஸ். வைரஸ் அப்பப்ப கிளீன் பண்ணா மட்டும்தான் சிஸ்டம் நல்லா இருக்கும். என்கிட்ட இருக்கிற சக்தியால மட்டும் அவனை கொன்னுட முடியாது. ஆனா எனக்குள்ள இருக்கிற அந்த பகை கண்டிப்பா எனக்கு சக்தியை கொடுக்கும். முதல்ல நான் என்னுடைய வேஷத்தை மாத்தணும். அப்பதான் எதிரி என்னால சமாளிக்க முடியும். யுத்தம் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவனுடைய கதையை நான் களத்துல முடிச்சாகணும். இந்த யுத்தத்துல என்னுடைய உயிர் போனாலும் அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல.
எங்கம்மா போற?
காந்தி நகர் குப்பத்துக்குக்கா.
நானும் அங்கதான் இருக்கேன். ஆனா நான் உன்னை பார்த்ததே இல்லையே.
நான் வேற ஊர்ல இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சுதான் இப்ப வந்திருக்கேன். ஆட்டோ, காந்தி நகர் குப்பத்துக்கு வரீங்களா?
ஏறுமா.
போயிட்டு வாமா.
நீங்களும் அங்கதானே போறீங்க, வாங்கக்கா.
நானா? வேண்டாம்மா.
பரவாயில்ல வாங்கக்கா.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
நம்ம ஏரியால கோட்டின்னு ஒரு ராட்சசன் இருக்கான். மனுஷ உருவத்துல இருக்க அரக்க பாக்குற பொண்ணுங்களை எல்லாம் நாசம் பண்ணாம விட மாட்டான்.
அதை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா?
எதிர்த்து கேள்வி கேட்டா கொன்னுடுவான். போலீஸ்காரங்க, அரசியல்வாதிங்க எல்லாம் அவனுக்கு சப்போர்ட்.
ஏன் இங்கே நிறுத்திட்டீங்க? உள்ள போங்க.
உள்ளெல்லாம் வர முடியாதுமா, இங்கே இறங்கிக்கோங்களேன்.
சொன்னேன்ல, அதான் நம்ம குப்பம்.
சரி என்னங்க?
இங்க கூட நான் எடுத்துக்கிறேன். வாமா.
இன்னைக்கு ஹோலி பண்டிகையில குப்பமே ரொம்ப அராஜகமா இருக்கும். போறவங்க மேல எல்லாம் இப்படி தண்ணி ஊத்துறியே, உனக்கு வெக்கமல்ல?
ஏய் அங்கே இரு, இதோ வந்துட்டு அங்கே இரு. என்னடி கோடியோட மருமகனை திட்டுவியா? இப்ப என்ன பண்றேன்னு பாரு. ஏய் வீடியோடா. இப்ப என்னடி பண்ணுவ? இங்கே உன்னை நாசம் பண்ண போறேன். என்ன பண்ணுவ? ஏய் நில்லு. ஏய் புட்றா புட்றா. ஏய் நில்லு. ஏய் நில்லுங்கறல. ஏய்
அந்த பக்கம் பார்க்காத, அதுதான் ராஜேஷனோட கொகை. கொஞ்சம் இந்த பக்கம் வரியா? அந்த பக்கம் பார்க்காதன்னு சொல்றேன்ல. அவன் பார்த்தான்னு வையி, உன் சோலி முடிஞ்சிடும். ஏய், இங்க இருந்து போய் லெப்ட்ல நேரா போனேன்னு வையேன், அங்கதான் உன் வீடு.
ஆ
நானும் உன் கூட வந்திருப்பேன். இப்பவே லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் குழந்தைக்கு பால் கொடுக்கணுமா?
பரவாயில்லக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
இந்தாம்மா,
அதையும் கொடுங்க.
பத்திரமா போமா.
நான் போயிட்டு வரேன்க்கா.
இத பாருமா,
ம்
எவ்வளவு சீக்கிரம் உன் வேலையை முடிச்சுட்டு கிளம்பணுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பு. நான் சொன்னேன்ல, பாதுகாப்பான இடம் இது இல்ல.
சரிக்கா. ம்.
டேய் நீங்க போங்கடா.
சின்னவங்க பெரியவங்க தெரியாத உனக்கு? யார்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
காமத்துக்கு என்ன வயசு? யாருக்கிட்ட சுகம் அதிகமா கிடைக்குதோ அவங்க போயிடணும்.
சீ, அப்போ உன் அக்கா கிட்ட போய் படு, அவளுக்கு என் வயசு தான்.
சின்ன வயசுல என்ன ஃபிகரா இருந்திருப்பா.
ஏய் என் பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
திறக்கிறதுக்கு சாவி இல்லம்மா.
வீட்டோட சாவி வீட்டு ஓனர் கிட்ட தான் இருக்கும்.
அந்த ஓனரே நான் தான்மா.
நீயா? இது நரசிம்மையா வீடு தானே?
அவரே என்னுடைய தாத்தாம்மா.
ஓ, நரசிம்மையாவோட பேத்தியா நீ? அப்படி சொல்லு. உன் தாத்தாவுக்கு எப்பவும் உன்னை பத்தின கவலை தான், அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு. இப்ப எப்படிமா இருக்காரு?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போயிட்டாரு.
ஐயோ, இப்ப நீ தனியாவாமா இருக்கிற? என்னடா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? நரசிம்மையா என்ன வெளியாளா? நமக்கு சொந்தக்காரர் தானே. இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்காம வீட்ல இருந்து ஏதாவது கொண்டு போய் அந்த பூட்டை திறக்கிற வழியை பாரு.
இங்க பூட்டை திறந்துட்டு இருந்தா அப்புறம் ஆபீஸ்க்கு லேட் ஆயிடும். அப்புறம் மேனேஜர் எனக்கு பூட்டு போட்டுருவாரு. நான் வரேன்.
பாருடா இவன, ஒரு குழந்தை வேணும்னு கோவில் கோவிலா போன கடைசியில குரங்குல வந்து பிறந்திருக்கு. நீ இருமா, நான் போய் ஏதாவது எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏ இட்லி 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 வேணுமா? இட்லி அம்மா, நல்லா குஷ்பு இட்லி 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 ஹன்சிகா இட்லி இட்லி வேணுமா? இட்லி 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 வேணுமாமா? வாங்க.
இந்தாப்பா 20 ரூபாய் கொடு.
அது இதோ தந்துடுறேம்மா, வாங்கிக்க.
அண்ணே சட்னி கொடுங்கண்ணே.
இதோ சாம்பார் இருக்கு, அதையும் வாங்கிக்க. என்னம்மா போதுமா?
போதுண்ணே.
இரு இரு, இதோ கெட்டி சட்னி இருக்கு, இதையும் வச்சுக்க. குழந்தைய கொடு. உனக்கு என்னம்மா வேணும்?
10 ரூபாய்க்கு கொடுங்கண்ணா.
10 ரூபாய்க்கா? சரி கொடு. இதோ 5 ரூபாய்க்கு, இது 10 ரூபாய்க்கு. இந்தா சட்னி கொடுத்துட்றேன். என்னம்மா போதுமா?
போதுண்ணே.
சரி இருமா, கெட்டி சட்னி இருக்கு, இதா ஊத்திக்கம்மா. நல்லா சாப்பிடு. வீட்டுக்காரனை கேட்டதா சொல்லுமா.
ஆ.
இட்லி இட்லி இட்லிமா இட்லி.
கொல மாசா தாசு, உன் இட்லி ரொம்ப பேசு.
ஆ
ஆனா இத சாப்பிட்டா எனக்கு கேஸ். என் உடம்பு கெட்டு போச்சுன்னா தாசு, உனக்கு ஒரு சின்ன லாசு. என்கிட்ட இல்ல ஒரு சல்லி காசு. எனக்கு தரியா ஒரு 2 பீஸு. நீ கொடுத்தனா சொர்க்கத்துல உனக்கு கிடைக்கும் பிளேஸ். ஏன்னா உன் மனசு இருக்கே அது ஐஸ்.
நல்லா இருக்குடா உன்னோட ஆசை. இட்லி வேணும்னா கொடு காசை, இல்லைன்னா என் வாயிலிருந்து வரும் நல்ல ஓசை. உனக்கு ரொம்ப தான் பேர் ஆசை. டேய், டிஆர் படத்தை நாங்களும் பல தடவை பாத்துருக்கோம்டா.
அப்ப தரமாட்டியா பங்காளி?
போடா சோம்பேறி போட போட.
போட.
காசிக்கு போகும் சன்னியாசி, உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி.
என்ன ஐயா சாப்பிட்டீங்களா?
இல்லையா?
பிளேட் எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க. ஆ இருங்க, இன்னும் 2 போடுறேன். ஆ சட்னி ஊத்துறேன். ஆ இருங்க இருங்க, கார சட்னி இருக்கு, போடுறேன். சூப்பரா இருக்கும்.
ஏம்பா இவருக்கு வராதா கேஸ்?
நாளைக்கு நீயும் நானும் சுத்தம்னா எரிக்கும் போது கட்டை அடுக்கிறதே இவன் தான். இப்படியே போச்சுன்னா அடுத்து நீ தான் நினைக்கிறேன். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அது யாருக்காக கொடுத்தான்?
ஆஹா.
அறிவில்ல.
நம்ம குப்பத்துக்குள்ள இப்படி ஒரு தேவதையா?
இங்கிருந்து போ.
அப்சரஸ் மாதிரி இருக்காளடா. யாரா இவ?
யாருன்னே தெரியல மாமா, இதுக்கு முன்னாடி இங்க நான் பார்த்ததே இல்ல.
இப்போ பார்த்துட்டோம்ல, இவ எனக்கு கண்டிப்பா வேணும்டா. முருகா, என் வாழ்க்கையில இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அவளை அடையிற வரைக்கும் நான் வேற யாரையும் தொட மாட்டேன். கண்டிப்பா எனக்கு இவ வேணும். டேய் அவளை தூக்கிட்டு வர வரைக்கும் யாருக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்காத.
சாமி, எதுக்கிற கேமராவில் எடுத்த அவருக்கு அந்த அளவுக்கு பிடிக்கிற மாதிரி அந்த பொண்ணு இருக்கு. இதெல்லாம் ஓவரா இல்லை? என்கிட்ட எதை வேணாலும் கேட்டு கோல்கேட்டு விளம்பரத்தில் வர மாதிரி இழிச்சு கட்டாத. சீக்கிரமா போய் வேலையை பாரு.
ஏய், இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை பாத்திருக்கியா?
பார்த்தது இல்லண்ணே.
இந்த பொண்ணு எங்காவது பார்த்துருக்கியா?
பார்க்கலண்ணா.
பார்த்தேன்னா ஃபோன் பண்ணு.
சரிங்கண்ணா.
ஓடுறா, கையெழுத்த போடுறா, ஓடுறா.
டேய் வாடி வாடிண்ணா, வா.
விடுங்க, என்ன விடுங்க.
மாமா எவ்வளோன்னு பாரு.
இவ அவ இல்லடா, சப்ப ஃபிகர். கூட்டிட்டு வா.
வாடி.
என்ன சாமி, நீங்க எந்த பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணு மாதிரியே தெரியுதா?
ஓடுறியா?
இல்லை சாமி, நான் எதுக்காக சொல்றேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணோட நினப்பாவே இருக்கீங்க, அதான்.